Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு அண்ணாமலை அவர்கள் மேடையில் பேசியதை ஒரு சிலவற்றை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கடவுளுடைய பெயரை தவறாக பயன்படுத்தி ஒரு அரசியல் கட்சி அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. விநாயகர் சிலையை உடைத்தது நாமளா? விநாயகர் சிலையை உடைத்தது யார்? விநாயகர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டது யார்? நாமளா இல்லை முதலமைச்சர் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியா, இயக்கமா, சித்தாந்தமா? ராமர் பாலத்திற்கு சேதம் ஏற்படக்கூடாது என்று சொன்ன பொழுது என்ன ராமன் என்ன இன்ஜினியரா அப்படி என்று கேட்டது நாமளா? அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியா, அவர் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தமா? கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய பொழுது கை கட்டி வேடிக்கை பார்த்தது நாமளா? முதலமைச்சருடைய கட்சியா, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தமா? சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் மாநாட்டில் நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் மேலே ஏறினார்களா? முதலமைச்சரின் பையன் மேலே ஏறினாரா? சனாதனமும் ஹெச்ஐவியும் ஒன்று என்று நாம சொன்னோமா? முதலமைச்சருடைய கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய அவருடைய பையன் சொன்னாரா? எப்படி டெங்குவை கொசுவை ஒழிப்போமோ அதே போல சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று கூறியது நாமளா இல்லை முதலமைச்சரும் அவருடைய கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய அவருடைய மகனா? அன்பு சொந்தங்களை, இதையெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும் என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.